2025ஆம் ஆண்டின் சனிப்பெயர்ச்சியானது மார்ச் 29ஆம் தேதி நடைபெற உள்ளது. அதன்படி ராஜயோகம் அனுபவிக்க போகும் 6 ராசிக்காரர்கள். முதலாவதாக ரிஷப ராசி. அடுத்த 3 ஆண்டுகள் அபரிமிதமான செல்வ பலன்களை கொடுக்குமாம். இரண்டாவதாக மிதுன ராசி. உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு அனைத்திலும் முன்னேற்றத்தை காண்பீர்கள். மூன்றாவதாக கடக ராசி. இதுவரை அனுபவித்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் விலகி யோக பலன்கள் கிடைக்குமாம். நான்காவதாக துலாம் ராசி. சுப பலன்கள் இருப்பதால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி காண்பீர்கள். ஐந்தாவதாக விருச்சிக ராசி. இதுவரை இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள், ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் விலகி அனைத்திலும் முன்னேற்றம் காண்பீர்கள். ஆறாவதாக மகர ராசி. குடும்பத்தில் சந்தோஷமும் பணவரவும் அதிகரிக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். மற்ற 6 ராசிக்காரர்கள் பரிகாரங்கள் செய்து முன்னேற வேண்டிய காலம் இது. உங்களோட ராசி என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சனிப்பெயர்ச்சி நடக்குமா நடக்காதா என்பதை குறித்து பிரபல ஜோதிடர் தெரிவித்தது என்னவென்றால், ஒவ்வொரு நாளுக்கும் நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் ஆகிய 5 விஷயங்களை கணித்து சொல்வதே பஞ்சாங்கம். ஜோதிடர்கள் 2 பஞ்சாங்க முறையை பயன்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். அதில் ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், மற்றொன்று திருக்கணித பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த ஆண்டுதான் சனிப்பெயர்ச்சி நடைபெற உள்ளது. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனிப்பெயர்ச்சி அடுத்த ஆண்டு நடைபெறும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஜோதிடத்தை பொறுத்தவரை 100% அனைத்தும் சரி என்றும் அது அனைத்தும் நடந்தே தீரும் என்றும் சொல்ல முடியாது. ஒருவரின் தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே சரியான கணிப்புகளை தர முடியும் என்பதை தெரிவித்துள்ளார். திருநள்ளாறு கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கம் பயன்படுத்தப்படுவதால் பரிகார பூஜைகள் அடுத்த ஆண்டு நடைபெறும் என்று கூறப்பட்டுள்ளது. பக்தர்கள் பெயர்ச்சி பலன்களை திருக்கணிதம் மூலமாக தெரிந்து கொள்ளுங்கள் என்றும் வழிபாடுகள், பரிகாரங்கள் ஆகியவற்றை ஆலய நடைமுறைகளுக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள் என்றும் கூறியுள்ளார். மற்றபடி இதில் குழப்பத்துக்கு இடமே இல்லை என்றும் கூறியுள்ளார். 2025ஆம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை நிகழப்போகிறது. அன்று செய்ய வேண்டியவை: துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போடவும். அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். கிரகணத்தின் போது உங்களின் இஷ்ட தெய்வத்தை நினைத்துக் கொண்டும் மந்திரங்களை உச்சரித்துக் கொண்டும் அதிகபட்ச நேரத்தை செலவிடுங்கள். ஆனால் வீட்டின் பூஜை அறை கதவை மூடி வைக்கவும். அப்பொழுது கோவில்களின் கதவுகளும் மூடப்பட்டிருக்கும். கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது. கிரகணத்தின் போது பயணம் செய்வதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த நேரத்தில் உணவு சமைக்கவோ, காய்கறியை நறுக்குதல் மற்றும் உரித்தல் போன்ற வேலைகளை செய்யவோ, உணவு உண்ணவோ கூடாது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் இந்த நேரத்தில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தண்ணீர் கூட அருந்தக்கூடாது மற்றும் கத்தி, கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அவற்றை கையில் எடுக்கவும் கூடாது. சூரிய கிரகணம் முடிந்ததும் தண்ணீரில் கல்லுப்பு, மஞ்சள், வேப்பிலை இலை கலந்து குளிக்கவும். அதன் பிறகு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வரலாம்.